Al Ehsan educational and charitable ட்ரஸ்டின் கூட்டு குர்பானி. உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கும் தேவை உள்ளவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டுமா? ஆயிரத்தி அறுநூறு ரூபாயில் உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கு வழங்கப்படும். குறைந்த விலையில் கூட்டு குர்பானி நிறைவேற்றி தரப்படும். அல்லாஹ் உங்களுடைய இறையச்சத்தை இந்த குர்பானியின் மூலம் ஏற்றுக்கொள்வானாக. மேலும் விவரங்களுக்கு எழுபத்தி நாலு பதினெட்டு நூத்தி எட்டு நூத்தி எட்டு.
நாம் அனைவரும் ஆவலாக காத்திருந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய ஓட்டு எண்ணிக்கை நடைபெற்று முடிந்தும் விட்டது. அதில் பாரதிய ஜனதா கட்சி இருநூத்தி தொண்ணூறுக்கும் மேல் தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது. காங்கிரஸ் இருநூத்தி முப்பதுக்கும் மேல் தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டில் திமுக என்ற திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்று அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சியை மண்ணை கவ்வும்படி செய்திருக்கிறது. இந்த தடவை காங்கிரஸ் கட்சி தோல்வியை சந்தித்தாலும் அது வெற்றியாக தான் இருக்கிறது. ஏனென்றால் போன தடவை பாரதிய ஜனதா கட்சி முன்னூத்தி மூணு இடங்களில் வெற்றி பெற்றது. ஆனால் காங்கிரஸ் கட்சி ஐம்பத்தி இரண்டு இடங்களில் வெற்றி பெற்றது. ஆனால் இந்த தடவை பாரதிய ஜனதா கட்சியை பின்னுக்கு தள்ளி காங்கிரஸ் அதிக அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது. இதுவே காங்கிரசின் வெற்றி என்பதாகவே சொல்லலாம். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் அசாதுத்தீன் ஓவைசி வெற்றி பெற்றிருக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்ட ஸ்மிருதி இரானி தோல்வி அடைந்திருக்கின்றார். அதே நேரத்தில் உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் கட்சி பிஜேபியை பின்னுக்கு தள்ளி அதிக இடங்களில் வெற்றி பெற்று இருக்கிறது. இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், உத்தரப்பிரதேசம் ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கின்ற ஃபயாசாபாத் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி தோல்வியை சந்தித்திருக்கிறது. அந்த இடத்திலும் காங்கிரஸ் கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்கிறது என்பது மிகவும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாகும். எது எப்படியோ அல்லாஹ் எதை நாடியிருக்கின்றானோ அதுதான் நடந்திருக்கிறது. காங்கிரஸ் இந்த வெற்றியை வரப்பிரசாதமாகவே தான் நினைக்கிறது. மோடிக்கு இந்த தொகுதி வெற்றிகள் எல்லாம் தோல்விகள் தான் என்று காங்கிரஸ் கட்சியின் தலைவர் கார்கே அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதே நேரத்தில் கோயம்புத்தூரில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலை அவர்கள் படுதோல்வி அடைந்திருக்கிறார் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்க விஷயமாகும்.